Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் 10th +1 +2 படிக்கிற மாணவர்களுக்கு பல பயனுள்ள தகவல் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் சம்மந்தமாக பல பொதுவான தகவல் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு படித்த மாணவர்கள், 12ஆம் வகுப்பு படித்த மாணவர்கள் 10ஆம் வகுப்பு முடித்த பின்னர் என்ன படிக்கலாம், அதே மாதிரி 12ஆம் முடித்த மாணவர்கள் கல்லூரியில் என்ன சேரலாம், என்ன குரூப் சேரலாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு படித்த பின் என்ன செய்யலாம் அப்படின்றத நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா எல்லாம் வந்து 10th முடிச்சதுக்கப்புறம் வந்து எல்லாம் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிலர் வந்து வேலைக்கு போகணும்னு நினைப்பாங்க, +1 படிக்கணும்னு நினைப்பாங்க, சிலர் வந்து ITI diploma படிக்கலாம். இதில் வந்து என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் 10ஆம் வகுப்பு முடித்ததுக்கப்புறம் என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, அதை வந்து நீங்கள் எப்படி பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்ற மட்டும் தான் நம்ம சேனலை பார்க்க இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 10th முடித்து வேலைக்கு செல்ல விரும்புகிறீர்களா? அதாவது மாணவர்கள் பார்த்தீங்கன்னா 10th முடித்ததுக்கப்புறம் வந்து குடும்ப சூழ்நிலை காரணமாக இல்லை வந்து வேறு ஏதாவது காரணங்களுக்காக வேலைக்கு செல்ல விரும்பும் மாணவர்களுக்கு இது சரிங்களா. வேலைக்கு அதே மாதிரி மேற்படிப்பு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து வேலைக்கு போகிறது, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா மேற்படிப்பு மேற்கொள்கிறது. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா 10th முடிச்சதுக்கப்புறம் மேல் படிப்பு என்னன்னா ITI படிக்கலாம், டிப்ளமோ படிக்கலாம், அதே மாதிரி +1 சேரலாம். ஓகேங்களா. இதில் வந்து என்னென்ன குரூப்பில் வந்து சேர்ந்தால் நீங்கள் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றதையும் இதில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் வேலைக்கு செல்கிறீங்க அப்படின்னா வந்து ஒரு நல்லா யோசிச்சுங்க. 10th முடிச்சதுக்கப்புறம் வேலைக்கு போகிறது அப்படின்னா வந்து நிறைய கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனோட எலிஜிபிள் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் எலிஜிபிள் வந்து 10th, okay, அது ஒன்றும் நோ ப்ராப்ளம் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 10ஆவது முடித்த மாணவர்களுக்கு நிறைய கவர்மெண்ட் வேலை இருக்குது அப்படின்றாங்க. போஸ்ட் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி போலீஸ், அதே மாதிரி மற்ற ப்ரைவேட் கம்பெனியில் வந்து நிறைய வேலை வந்து 10ஆம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது, அது ஒன்றும் கிடையாது. ஆனால் வந்து அதில் என்ன சொல்லிப்பாங்க கேட்டிங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு 18 வயதுக்கு மேல் இருக்க வேண்டும் சொல்லிப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th முடிக்கிங்க அப்படின்னா அதிகபட்சமே உங்களுக்கு 15 வயதாக இருந்திருக்கும். அதனால் இந்த மீதம் இருக்க 3 வருடங்களை நீங்கள் எதுவுமே வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு மேல் படிப்பு படித்தே ஆக வேண்டும். வேலைக்கு செல்வதாக இருந்தாலும் நீங்கள் மேற்படிப்பு ஏதாவது படிப்பது நல்லது. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஏஜ் லிமிட்டு காரணமாக நீங்கள் மேல் படிப்பு படித்து தான் ஆகணும். அரசு வேலை, அதே மாதிரி தனியார் வேலை, இது வந்து எந்த ஒரு வேலையாக இருந்தாலும், அரசு வேலையாக இருந்தாலும் தனியார் வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஏஜ் கேட்பாங்க. அதனால் வந்து நீங்கள் மேற்படிப்பு படித்துங்க. அதில் பார்த்தீங்கன்னா மேற்படிப்பு படிப்பதற்கு என்னென்ன படிக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். மேற்படிப்பு படிக்க பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து 10th முடிச்சதுக்கப்புறம் ITI படிக்கலாம். அதை தவிர பார்த்தீங்க அப்படின்னா டிப்ளமோ படிக்கலாம். அதை விட்டுட்டோம் அப்படின்னா வந்து +1 படிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல மார்க் எடுக்கிறாங்க அப்படின்னா வந்து அதிகப்படியான பேர் வந்து +1 வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து டிப்ளமோ படிக்கிறதுக்கு விரும்புவாங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப சுமை காரணமாக இல்லை வந்து சும்மா ஏதாவது படிக்கணும் அப்படின்றக்காக இந்த கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் அப்படின்னு விரும்புகிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகபட்ச பேர் வந்து ITI எடுக்கிறதுக்காக இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுவாங்க.
இப்போ +1 போகிறீங்க வச்சுங்க. +1 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குரூப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன குரூப் படிக்க விரும்புறீங்க, அதாவது மேற்கொண்டு வந்து நீங்கள் இன்ஜினியரிங் படிக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட் குரூப் இது, அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ், வொக்கேஷனல், இந்த 3 குரூப் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இன்ஜினியரிங் போகலாம். அதே மாதிரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அந்த மாதிரி குரூப், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் போகணும் அப்படின்னா பிஎஸ்சி மற்றபடி ஏதாவது பண்ணணும், அந்த ஹிஸ்ட்ரி குரூப்பு, ஆர்ட்ஸ் குரூப் இதெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா அக்கௌண்டன்சி இதெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா நம்ம ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்குள்ள படிக்க போக முடியும் ஆஃப்டர் +1 +2. சரிங்களா? அடுத்து செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ. டிப்ளமோ படிக்கிறவங்கலாம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படிய பேர் வந்து இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு மார்க் இல்லை, அதாவது இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. 10th mark கம்மியானால engineering group +1 எடுக்க முடியலை அப்படின்னா அடுத்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ செலக்ட் பண்ணுவாங்க. டிப்ளமோ செலக்ட் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா +1 வந்து நீங்கள் வந்து நல்ல குரூப் எடுத்து, அதாவது இன்ஜினியரிங் குரூப் எடுக்க முடியலை அப்படின்ற ஃபீல் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் குரூப் நிறையா இருக்குது. ஏன்னா டிப்ளமோன்றது பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜினியரிங் தான், டிப்ளமோ இன்ஜினியரிங் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா mechanical, electrical engineering, electronics engineering, automobile engineering, tool and die, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொடக்ஷன், இது மாதிரி வந்து நிறையா டிபார்ட்மெண்ட் வந்து டிப்ளமோவில் இருக்குது. டெக்ஸ்டைல், இது மாதிரி நிறையா டிபார்ட்மெண்ட் வந்து டிப்ளமோவில் இருக்குது. அதை வந்து இல்லை நம்ம வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் கோர்ஸ் முடிச்சுட்டு நம்ம வந்து வேலைக்கு போகணும் அப்படின்னு நினச்சி பிளான் பண்ணியிருக்க ஸ்டூடெண்ட் எல்லாம் பண்ண பார்த்தீங்கன்னா ஐடிஐ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஐடிஐ ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா ஐடிஐயில் வந்து மேஜர் டிபார்ட்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இருக்கும். மெக்கானிக்கல் பார்த்தீங்கன்னா டூல் அண்ட் டை இருக்கும். அதே மாதிரி diesel mechanic, two wheeler mechanic, அதே மாதிரி இன்ஜின் மெக்கானிக், இது மாதிரி இருக்கும் பேஸ் பண்ணி. எலக்ட்ரிஷியன் பார்த்தீங்கன்னா இதில் வந்து எலக்ட்ரிஷியன் வந்து வயர் இருக்குது பார்த்தீங்களா, வயர்மேன், அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் அப்படின்னு சொல்லி நிறையா பார்ட் இருக்குது, அதை நீங்கள் படிச்சுக்கலாம். அதே மாதிரி மற்றது பார்த்தீங்க அப்படின்னா பிளம்பிங், ஃபிட்டிங், பிளம்மரு, ஃபிட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்க டீசல் மெக்கானிக்கு. அதே மாதிரி நீங்கள் ஃபுல்லாக வந்து இந்த ரிலேட்டடாக போகிறீங்க அப்படின்னா இந்த ஒரு படிப்பு படித்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இரண்டு வாட்டியும் படித்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இதில் ஏதாவது வேலைக்கு நீங்கள் போகலாம். அது நிறையா இருக்குது. இந்த ஐடிஐயில் டிப்ளமோ எல்லாமே வந்து உங்களுக்கு நிறையா பிரான்ச்சஸ் இருக்குது. சப்போஸ் நீங்கள் வந்து டிப்ளமோ ஐடிஐ படிக்க விரும்பக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அதை பற்றி ஐடிஐ பற்றிய என்னென்ன டிபார்ட்மெண்ட் நிறையா இருக்குது அப்படின்னு நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு கண்டிப்பாக அதுக்கு தனியாக வீடியோவை நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். ஏன்னா ஐடிஐ பொறுத்த வரைக்கும் நிறையா டிபார்ட்மெண்ட் சொல்லுவோம், நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் நாங்கள் அடுத்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு தனியாக கூட உங்களுக்கு ஐடிஐ படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு வீடியோ நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். இதில் வந்து என்ன கேட்டிங்கன்னா 10th முடிச்சு இந்த 3 ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு. ஐடிஐ படிக்கலாம், டிப்ளமோ படிக்கலாம், +1 படிக்கலாம். இதில் வந்து நீங்கள் எந்த ஒரு ஆப்ஷன் இருந்தாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். வேலைக்கு போகிறதாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது 2 வருஷம் கோர்ஸ் படிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அனைவருக்கும் மறக்காமல் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா நம்முடைய ரிலேட்டிவ் இல்லை ஃபேமிலி மெம்பர் இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருப்பாங்க இல்லைங்களா, 10th முடிச்சுட்டு அவங்களுக்கு வந்து என்ன படிக்கலாம் தெரியாமல் இருக்கலாம். அதனால் நீங்கள் இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தாப்புல அப்டேட் பண்ணுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு டேரக்டாக கிடைக்கும். இந்த வீடியோ பற்றிய தங்களுடைய கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு வேறு வீடியோ ஏதாவது ரெக்கமெண்ட் இருந்தாலும் சரி, அதே மாதிரி அடுத்து 10th +2 படிக்கிற மாணவர்களுக்கு வேறு என்ன சேரலாம், அவங்களுடைய தகவல் வேறு ஏதாவது எஜுகேஷன் சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதை கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு சரி செய்து கொடுப்போம். Thank you for வாட்சிங்.